நம்ம மாறன் சீரியலில் நாளைக்கான எபிசோடில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்குங்க. அந்த சாட்சி வந்துட்டு நம்ம ராகவன் கிட்ட வந்து பணம் வந்து வாங்குறாரு. இதை வந்து கண்மணி பார்த்துட்றாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆர்வமாகவும் இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். இந்த சீனில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வள்ளியையும் ராமச்சந்திரனையும் காட்டுறாங்க. வள்ளி சொல்கிறாங்க, மாறன் வந்து கொலை பண்ணுற அளவுக்கெல்லாம் வந்துட்டு அவன் வந்து கெட்டவன் கிடையாதுன்னு, அவனை பற்றி உனக்கு தெரியாதா, அவன் எவ்வளோ என்ன தான் கோவப்பட்டாலும் அவன் வந்து கொலை பண்ணுற ரேஞ்சுக்கெல்லாம் போக மாட்டான், இதில் ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ராமச்சந்திரன் சொல்கிறாரு, ஒரு வேளை வந்துட்டு அவன் வந்து கொலை பண்ணலை, அவன் வந்து பழி வாங்குறதுக்காக எதுவும் பண்ணலைன்னா அந்த சாட்சி சொன்ன ஆளை நான் சும்மா விட மாட்டேன், அவனை உண்டில்லன்னு பண்ணிவிடுவேன். அதே மாதிரி அந்த சாட்சி சொன்னது உண்மையாக இருந்து மாறன் வந்து பழி வாங்குற ஒரு எண்ணத்தில் தான் இந்த வேலையை பண்ணியிருந்தான் அப்படின்னா மாறனை வந்து நான் சும்மா விட மாட்டேன், அப்புறம் என்ன நடக்குன்றது அப்புறம் அதுக்கப்புறம் தான் நீங்கள் எல்லாருமே பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ராமச்சந்திரன் ரொம்ப டென்ஷனில் வந்து சொல்கிறாரு. சரி நான் என்னென்னு பார்த்துக்கலாம், ஆனால் கண்டிப்பாக வந்து மாறன் வந்து இந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி வந்து வள்ளி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாறன் வந்துட்டு மாடியில் நிற்கிற மாதிரி காமிக்கிறாங்க. மாறன் வந்துட்டு யோ திங்க் பண்ணிட்டு எதையோ வச்சுட்டு நிற்கிற மாதிரி நின்றுட்டுருக்காரு. அந்த நேரத்தில் வீரா போய் உள்ளே போகிறாங்க. போயிட்டு என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, எதுக்காக ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்ற பழி வந்துட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பாண்டியனுக்கும் எனக்கும் முன்பகை இருந்துச்சு, அதனால தான் நான் வந்து கொலை பண்ணேன், பிளான் பண்ணி பண்ணேன் அப்படின்ற மாதிரி ரெண்டாவது பழியும் போட்டாங்க. இதெல்லாம் வந்துட்டு உண்மைதான் அப்படின்றதுக்காக தானே நீ வந்து என்கிட்ட கேட்குறதுக்காக தானே இப்போ நீங்கள் வந்த அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக வந்து நம்ம கண்மணியை பேசிகிட்டு இருக்காரு நம்ம மாறன். அவருக்கு வந்து அந்த டென்ஷனில் என்ன பண்ணுறதுனே புரியலை சொல்லிகிட்ருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம வீரா சொல்கிறாங்க, டே டே உன்னை போய் நான் வந்து இந்த விஷயத்துலலாம் வந்து நம்ப மாட்டேன், மற்ற விஷயத்தில் நான் உன்னை நம்புவேன், நீ கோவப்படுவ சண்டை போடுவ அப்படின்னா நான் கண்டிப்பாக நம்புவேன், ஏன்னா நீ சரியான கோவக்காரன், எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் கொலை பண்ணுற ரேஞ்சுக்கெல்லாம் நீ வந்து போக மாட்ட, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அதுவும் பிளான் பண்ணியெல்லாம் நீ வந்து எந்த இதுவுமே நீ பண்ண மாட்ட, இதில் வந்து ஏதோ வந்து ஒரு உண்மை வந்து மறைஞ்சிருக்கு, கண்டிப்பாக வந்துட்டு இதுக்கான காரணத்தை வந்து நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்துட்டு ரொம்ப இதாக சொல்லிகிட்ருக்காங்க. எனக்கு என்னமோ வந்துட்டு அந்த போலீஸ் வந்து பிளான் பண்ணி தான் இதெல்லாம் பண்ணுற மாதிரி என் உள் மனசுக்கு வந்து தோணுது. ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து அவன் வந்துட்டு உன்கிட்ட நடந்துக்கிட்ட விதமே வந்து ரொம்ப தப்பு, ரொம்ப அதிகமான அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு ஓவராக வந்து நடந்துக்கிட்டான், உன் மேலே வந்து அவன் சரியான கோவத்தில் இருந்தான், ஒருவேளை அவன் ஏன் இதை வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்கக்கூடாது, எனக்கு வந்து அப்படி தான் தோணுது, அவன் வந்து உன்னை டார்கெட் பண்ணுற மாதிரியே இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம வீரா சொல்கிறாங்க. என்னன்னே தெரியலை அப்படின்ற மாதிரி நம்ம மாறன் வந்து நின்றுட்டுருக்காரு. என்னவா இருந்தால் தான் என்ன, எது உண்மைன்றதை நான் கண்டுபிடிக்கிறேன், நான் கண்டுபிடிச்சி காட்டுறேன், இந்த இந்த விதத்தில் விஷயத்தில் வந்துட்டு உன் மேலே எந்த தப்புமே இருக்காது, எனக்கு நல்லாவே தெரியுது, நீ வந்து மனசை போட்டு குழப்பிக்காத, நீ வந்து ஃப்ரீயாக இரு அப்படின்னு சொல்லிட்டு மாறனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மாறன் வந்து சொல்கிறாரு, நான் அதுக்கு முன்னாடி இந்த போலீஸ்காரரை வந்து பார்த்ததே கிடையாது. நான் வந்து தண்ணி அடிச்சுட்டு அப்படியே சுற்றிட்டு இருந்திருக்கேன், சண்டை கூட போட்டிருக்கேன். ஆனால் பாண்டியன் கிட்ட கண்டிப்பாக நான் சண்டை போட்டது கிடையாது. இவரையும் நான் வந்து பார்த்ததில்ல. இருந்து என் மேலே எதுக்கு இவருக்கு வந்து இவ்வளோ கோவம் அப்படின்றது தான் எனக்கு வந்து ஒன்றுமே புரியலை அப்படின்ற மாதிரி நம்ம மாறன் வந்து சொல்கிறாரு. ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே வீரா சொல்கிறாங்க, என்னன்னு தெரியலை, அவரோட என் நோக்கம் ஃபுல்லாக வந்து உன்னை மாட்டி விடணும், உனக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும், அவரோட பார்வையில் நீ தான் கொலைகாரன், இதை வந்து நீ பிளான் பண்ணி தான் பண்ண அப்படின்ற மாதிரி தான் அவர் யோசிக்கிறாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி என்ன உண்மை இருக்குது, இதெல்லாம் யார் பண்ண சொல்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு வந்துட்டு வீரா வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் ராகவன் வந்துட்டு சோகமாக ஒரு ரூமில் உட்காந்துருக்க மாதிரி காட்டுறாங்க. அவர் வந்துட்டு யோசிச்சுட்டே உட்காந்துருக்காரு. என்னடா தேவையில்லாமல் இவன் வந்து மாட்டிக்கிட்டானே, என்ன பண்ணுறது, இவனை வந்து எப்படி இதுலேருந்து வெளில கொண்டு வர போகிறோன்னு தெரியலையே, நம்ம பண்ணதுக்கெல்லாம் தேவையில்லாமல் அவன் தண்டனை அனுபவிக்கிற மாதிரி தோணுதே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு யோசிச்சுட்டு உட்காந்துருக்க மாதிரி காட்டுறாங்க. நம்ம கண்மணி வந்துட்டு டீ கொண்டுட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. டீ கொண்டு போய் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு ராகவன் இந்த டீயை குடிங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குற கூப்பிட்றப்ப இவர் அந்த காதில் விழுவல, அவரோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அதை பற்றியே இருக்குது. சரி யோசிச்சுட்டே இருக்காரு. ராகவன் உங்களை தான் கூப்பிட்றேன் அப்படின்ட்டு கண்மணி கேட்குறாங்க. சொல்லு கண்மணி அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இந்தாங்க அந்த டீயை குடிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப உடனே டீ வாங்கி வந்துட்டு அவர் வந்து குடிச்சிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. டீயை கொடுத்துட்டே நம்ம கண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படியாவது சந்தில் சிந்து பாடிடலாம் அப்படின்னு பிளானை போட்டு, பார்த்தீங்களா உங்கள் தம்பி செஞ்சுருக்க வேலையை பார்த்தீங்களா, வந்து பிளான் பண்ணி தான் எல்லாமே பண்ணியிருக்காரு, இப்போ இப்போ தானே உண்மையெல்லாம் தெரியுது, அந்த சாட்சி சொன்னதை பார்த்தீங்களா, நீங்களும் நல்லா பார்த்துட்டு தானே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, கண்மணி தேவையில்லாமல் வந்து அவன் மேலே வந்து பழி போட்டுட்டு இருக்காதீங்க, அப்புறம் நான் வந்து டென்ஷன் ஆகிடுவேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. சும்மா என்னைய வந்து திட்டுற திட்டுற வேலை வச்சுக்காதீங்க, ஆனால் அந்த சாட்சியே சொன்னான்ல இவர் தான் பண்ணார் அப்படின்னு, இதுக்கு மேலேயும் இதை வந்து நம்பாமல் இருக்க சொல்கிறீங்களா, நீங்கள் வேணால் அப்படியே நம்ம நான் மாறன் கிட்ட பேசுகிறப்ப கேட்டு பாருங்கள், இது வந்து நீ வந்து உனக்கும் பாண்டியனுக்கும் ஏதாவது முன்பகை இருக்காடா, அதுக்கு முன்னாடி ஏதோ நீ அவர்கிட்ட ஏதோ சண்டை போட்டிருக்கியா, எதுவாக இருந்தாலும் சொல்லிவிட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்ககிட்டயாவது அவர் உண்மையை சொல்கிறாரா அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படின்ட்டு நம்ம கண்மணி சொல்கிறப்ப, கண்மணி உனக்கு வந்து அவ்வளோதான் லிமிட்டு, இதுக்கு மேலே நீ ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க, என் தம்பி வந்து கொலை பண்ணுற லெவலுக்கு போகிறவன் கிடையவே கிடையாது, அடுத்தவங்க கூட நம்பலாம், ஏன் நீ நம்ம குடும்பத்தில் இருக்க நீ நம்பலாமா, கண்டிப்பாக வந்து மாறனை பற்றி உனக்கும் நல்லா தெரியும், அவன் கோவப்படுவான் அவ்வளோதான், மற்றபடி கொலை பண்ணுற ரேஞ்சிலலாம் அவன் என்றைக்கும் போக மாட்டான், இனிமேல் யாராச்சும் மாறனை பற்றி தப்பாக பேசுனீங்க அப்புறம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு நம்ம ராகவன். அவருக்கு வந்து டென்ஷன் ஆகிடுது, அதனால் வந்து அப்படி சொல்கிறாரு. உடனே கண்மணி வந்துட்டு மனசில் நினைக்கிறாங்க, இவர் என்னைக்கு தான் ஒத்துட்டு இருந்திருக்காரு, என்றைக்குமே அவங்க தம்பிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து மனசில் வந்து யோசிக்கிற மாதிரி வந்து காட்டுறாங்க. அடுத்த நாள் வந்துட்டு ராகவன் வந்து கண்மணி வந்து ஹோட்டலுக்கு கூப்பிட்ற, எங்கேயாவது வெளில போகலாமா அப்படின்னு கேட்குறாரு. சரி வாங்க போகலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் வந்து கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு சரி உனக்கு பிடிச்சதா ஆர்டர் பண்ணு கண்மணி அப்படின்றாரு. ஏன்னா ஃபஸ்ட் நாள் தான் ரொம்ப திட்டார்ல, அதனால பொண்டாட்டி எப்படியாவது சமாதானப்படுத்தி தானே ஆகணும் அப்படின்றதுனால வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு உனக்கு ஏதாவது ஆர்டர் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அதுக்கப்புறம் வந்துட்டு சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கப்ப, சாரி கண்மணி நேற்று வந்து நான் ஒரு டென்ஷனில் இருந்தேன் அதனால உன்னை திட்டிட்டேன் அப்படின்னு சொல்ல, பரவாயில்லைங்க அதனால எந்த பிரச்சனையும் இல்லைங்க, குடும்பம்னு இருந்தால் சண்டை பிரச்சனையெல்லாம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும், அதுக்காகலாம் ஒன்றும் பண்ண முடியாது, நான் ஒன்றும் தப்பாக நினச்சிக்கல, நான் எதனால் அப்படி சொன்னேன்னா எல்லோரும் வந்துட்டு மாறன் தான் வந்து பிளான் பண்ணி கொலை பண்ணாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேசிக்கிட்டாங்க. அது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட விசாரிக்க சொல்லாமே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் சொன்னேன். ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப கோவப்பட்டீங்க. ஏன்னா தம்பி என்ன என்னதான் இருந்தாலும் உங்கள் தம்பி தான் அப்படின்ற அந்த பாசம் வந்து விட்டு போகாது, யார் யாராலையுமே ஏற்றுக்க முடியாது, தம்பி வந்து தம்பி தான் குற்றவாளி அப்படிங்கிறத வந்து யாராலையும் ஏற்றுக்க முடியாது. அதனால் நீங்களும் அப்படி சொல்லிட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம கண்மணி வந்துட்டு சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல, இவ வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னு வந்து நம்ம ராகவன் சொல்லிகிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் பேசிகிட்டே வந்து ரெஸ்டாரண்ட்டில் வந்து உட்காந்துருக்க மாதிரி காட்டுறாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம ராகவனுக்கு வந்துட்டு ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் கால் வரப்போ அவர் வந்து அட்டன் பண்ணி ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து வருது. சரி யாராக இருக்கும் அப்படின்ட்டு அட்டன் பண்ணி கே யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ வந்துட்டு என்ன கொலை பண்ணிவிட்டு நல்லா ஒய்ஃப் கூட வந்து ரெஸ்டாரண்ட்லாம் வந்து நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நம்ம ராகவனுக்கு உடனே வந்துட்டு பதட்டமாயிடுது. என்னடா இவன் இப்படி சொல்கிறானே அப்படின்ட்டு, யாராக இருப்பான், யாருன்னே தெரியலையே, நம்ம நம்ம ஆக்சிடென்ட் பண்ணதை வந்து பார்த்தவனா இருப்பானோ அப்படின்ட்டு ரொம்ப பதறாரு. கையெல்லாம் நடுக்க ஆரம்பிச்சிருது. மறுபடியும் ஹலோ, எனக்கு வந்து புரியலை, நீங்கள் யாருன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ராகவன் வந்து கேட்குற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு புரியாதா, சரி சரி நான் வந்து உங்களுக்கு வந்து புரிய வைக்கிறேன், நான் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு இங்கே வெளியில் தான் நின்றுட்டுருக்கேன், நீங்கள் நீங்களாக வந்துட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்களாக வந்து என்னை வந்து மீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நானாக உள்ளே வந்தேன்னா அப்போ உங்கள் ஒய்ஃபுக்கு தெரியும், அப்புறம் உங்கள் ஒய்ஃப் யாருன்னு வந்து என்னை கேட்பாங்க, அப்புறம் நான் வந்து உண்மையெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்கும், என்ன இதுக்கெல்லாம் ஓகேவா என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இல்லை இல்லை நானே வெளில வரேன் அப்படின்ட்டு வந்து நம்ம ராகவன் வந்து ரொம்ப பதட்டத்தோடு சொல்கிறாரு. பரவாயில்ல நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க, இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த சாட்சி வந்து பேசுகிறாரு. உடனே ராகவன் வந்துட்டு இங்கே வந்து எனக்கு டவர் கிடைக்கல, நான் கொஞ்சம் வெளியில் போய் ஃபோன் பேசிட்டு வரேன் அப்படின்ட்டு போகிறாரு. வெளியில் போயிட்டு ராகவன் வந்து ஃபுல்லாக சுற்றி முற்றி பார்க்குறாரு. எங்கடா வந்து நம்மளுக்கு கால் பண்ணிவிட்டு வெளியில் நிற்கிறேன்னு சொன்னாரே, ஆளை காணுமே, எங்கே போயிருப்பார் அப்படின்ட்டு வந்து சுற்றி முற்றி பார்க்குறாரு. பார்த்ததுக்கப்புறம் பின்னாடியிலேருந்து வந்து கை காட்டுறாரு அந்த சாட்சி வந்துட்டு, சார் நான் இங்கே இருக்கேன், நான் தான் உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படின்னு கை காட்டுறப்ப யாரா பின்னாடியிலேருந்து கூப்பிட்றது அப்படின்ட்டு திரும்பி பார்க்குறப்ப அந்த சாட்சி வந்து வராரு. அவரை பார்த்தோன்னே நம்ம ராகவன் வந்து ரொம்ப ஷாக் ஆகிடுறாரு. இவன் சாட்சி சொல்ல வந்தவன்ல, இவனுக்கு எப்படி இந்த உண்மையெல்லாம் தெரியும், என்ன பண்ண அடுத்து என்ன பிளான் வச்சுருக்கானோ அப்படின்ட்டு வந்து அவர் யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்காரு. சார் வாங்க சார், நான் தான் சார் உங்களுக்கு கால் பண்ணேன். சார் எப்படி சார் ஒரு கொலையை பண்ணிவிட்டு இப்படி தம்பி மேலே சாமர்த்தியமாக பழியை தூக்கி போட்டுட்டு நீங்கள் எவ்வளோ ஜாலியாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி, சூப்பர் சார், உங்களை மாதிரிலாம் யாரும் இருக்க முடியாது சார் அப்படின்ட்டு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு சார் இல்லையே நான் ஒன்றும் எந்த கொலையெல்லாம் பண்ணலையே அப்படின்ற மாதிரி நம்ம ராகவன் சொல்கிறாரு. சார் சும்மா நடிக்காதீங்க சார், நீங்கள் ஆக்சிடென்ட் பண்ணி வந்து கொலை பண்ணதை வந்து நான் என் ரெண்டு கண்ணால் பார்த்தேன், நான் தான் வந்து அந்த இந்த கேஸோட சாட்சியே நான் தான். அப்படி இருக்கப்ப நீங்கள் இங்கே வந்து என்கிட்டே போய் சொல்கிறீங்க, நான் என்ன அப்போ நினச்சேன்னா கண்டிப்பாக உங்கள் அப்பா வந்துட்டு உங்களை போய் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் தப்பு இல்லை ஜாமீன்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களை வெளில விட்டுருப்பாங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா நீங்கள் எவ்வளோ சாமர்த்தியமாக நீங்கள் வந்துட்டு அதில் இன்வால்வ் ஆகாமல் உங்கள் தம்பியை கோத்து விட்றீங்க, ரொம்ப பெரிய ஆள் தான் சார் நீங்கள் அப்படின்ற மாதிரி ரொம்ப நக்கலாக வந்துட்டு அந்த சாட்சி வந்து சொல்கிறாரு.
நான் வெளியில் எல்லார்கிட்டையும் விசாரிச்சுட்டு தான் சார் வந்திருக்கேன். எனக்கு வந்து எல்லாமே தெரியும். என்கிட்ட நீங்கள் எந்த உண்மையும் மறைக்க முடியாது. உங்கள் அப்பா ஒரு பெரிய டெக்டைல்ஸ் ஓனராமே, அவருக்கு அடுத்தது வந்துட்டு அந்த மேனேஜ்மெண்ட் எல்லாமே உங்ககிட்ட தான் வருமாமே, எல்லாமே வந்துட்டு எனக்கு வந்து நல்லாவே தெரியும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய ஒரு போஸ்டிங்கை கொடுக்குறாங்க, உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு இடத்துல நீங்கள் இருக்கீங்க அவ அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி தெரிஞ்சும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் கிரிமினல் வேலையெல்லாம் பார்க்குறீங்க அப்படிங்கிறப்ப வந்துட்டு எனக்கே ரொம்ப சங்கட்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த சாட்சி வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. நான் மட்டும் சாட்சி சொன்னேன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் என்ன நடக்கும் உங்களோட நிலைமையை வந்து நீங்கள் எங்கேயாவது நினச்சி பார்த்தீங்களா? என்ன நடக்க போகுது? உங்கள் அப்பா வந்துட்டு உங்களை வந்து ரொம்ப கேவலமாக பார்ப்பாங்க, உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியும் தரமாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அதாவது நம்ம பாண்டியனை கொலை பண்ணீங்கள, அவங்க தங்கச்சி இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு அண்ணனோட சாவுக்கு வந்து நம்ம புருஷனே காரணமாக இருந்திருக்கானே அப்படின்ட்டு தாலியை கழட்டி உங்கள் மூஞ்சில தூக்கி போட்டுட்டு உங்களை காரி துப்பிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் டிவோர்ஸ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது. அதுக்கப்புறம் உங்கள் நிலைமையை கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப பேசிகிட்ருக்காரு. இவருக்கு வந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரில. ராகவனுக்கு வந்து ரொம்ப பயமாயிடுது. ஐயோ நம்ம ஒய்ஃபுக்கெல்லாம் தெரிஞ்சால் என்ன ஆகும், நம்ம அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப அவன் அவர் வந்து சொல்ல சொல்ல இவருக்கு வந்து பயம் வந்து அதிகரிச்சுட்டே போயிட்டுருக்கு. இதையெல்லாம் நான் எதுக்காக உங்ககிட்ட சொல்ல வரேன்னா, கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் போய் ஸ்ட்ரெயிட்டாக சாட்சி சொல்லி உங்களை வந்து மாட்டி விடுறதுக்கு வந்து விரும்பலை. உங்களையும் பார்த்தாலும் எனக்கு பாவமாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் பெரிய இடம், அதனால் எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அது கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும், உங்களையும் நான் காட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம ராகவன் கிட்ட வந்து அந்த சாட்சி வந்து சொல்கிறாரு. எப்படியாவது இவரை ஏமாற்றி பணத்தை வாங்கிடலாம் அப்படின்னு வந்து மனசில் வந்து பிளான் போடுறாரு. பிளான் போட்டதுக்கப்புறம் சரி சார், இதுக்கு மேலே நான் வந்து உங்கள்கிட்ட வந்து சுற்றி வளைச்செல்லாம் பேச விரும்பலை, நான் ஸ்ட்ரிக்டாகவே மேட்ருக்கு வரேன். எனக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு லம்ப் அமௌண்ட்டு தரணும், நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டை வச்சு தான் அடுத்தது என்னோடய பொழப்பை வந்து நான் பார்க்குற மாதிரி இருக்கும். என்ன சொல்கிறீங்க, இதுக்கு வந்து ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப டக்குன்னு இவர் வந்து யோசிக்கிறாரு. சார் யோசிக்கிறதுக்கெலாம் இதில் என்ன சார் இருக்குது, ஏன்னா நீங்கள் வந்து குற்றவாளி, அது மட்டும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் நேரில் பார்த்துருக்கேன். கண்டிப்பாக நான் சாட்சி சொன்னேன்னா நீங்கள் ஜெயிலுக்கு போகிற மாதிரி உங்களுக்கு நிலமை வரும். அப்போ லைஃப் லாங் வந்து நீங்கள் ஜெயிலில் தான் இருக்கணும், பார்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே நீங்கள் யோசித்து பார்த்து ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க. அதுக்கப்புறம் பண விஷயத்தில் வந்துட்டு என்னை வந்து கால் பண்ணி கேட்குற வேலை வச்சுக்காதீங்க. ஏன்னா நான் வந்து சும்மா சும்மா கால் பண்ணிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. அது எனக்கும் மரியாதையாக இருக்காது, உங்களுக்கும் அதுக்கான ஒரு இது இருக்காது. அதனால் என்னென்னா நீங்கள் வந்து பார்த்துக்கங்க, என்னை வந்து கால் பண்ணி சும்மா சும்மா கேட்குற லெவலுக்கு வச்சுக்காதீங்க. என்னோட எனக்கு கொடுக்க தர வேண்டிய அமௌண்ட்டை நீங்கள் வந்து கொஞ்சம் செட்டில் பண்ணிடுங்க சரியா அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரொம்ப திமிரா வந்துட்டு அவன் கேட்டுட்ருக்கான். அவருக்கு என்ன பிரச்சனை, அவருக்கு எப்படியாவது அமௌண்ட் வந்துட்டுனா போதும் அப்படின்ற மாதிரி தானே. நல்லா பெரிய இடமா இருக்குது, எப்படியாவது இவங்க அமௌண்ட்டு பணத்தை வந்து நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாங்கிக்கலாம், வாங்கி நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானை போட்டு அந்த வார்த்தையை வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ராகவன் வந்து ரொம்ப யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவர் வந்துட்டு ரொம்ப பதட்டத்திலே இருக்கார். ஆல்ரெடி கொலை வேற பண்ணிட்டோமே, இதில் நம்ம தம்பி மாட்டிக்கிட்டான், இதில் இவன் வேற அப்படி பணம்லாம் கேட்குறானே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ட்டு வந்து அவரால் எதுவுமே சொல்ல முடியலை. அப்படியே சைலண்ட்டாக மனுஷன் வந்துட்டு உறைஞ்சு போய் நிற்கிறாரு.
அதுக்கப்புறம் பார்த்தா சரி சார், இது உங்கள் ஒய்ஃப் வேறு உங்களை கூப்பிட போகிறாங்க, எனக்கும் டைம் ஆகிடுச்சு சார், நான் கிளம்புறேன், பணம் எனக்கு வந்துடணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அதிகாரமாக வந்து சொல்லிவிட்டு அவன் கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் வந்துட்டு சரி என்ன பண்ணுறதுன்ட்டு உள்ளே போகிறாரு. உடனே கண்மணி கேட்குறாங்க, என்ன இவ்வளோ நேரமாக ஃபோன் பேசுகிறதுக்கு, நான் எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஐயோ சாரிம்மா, என் ஃப்ரெண்டோட அப்பா வந்துட்டு வந்திருந்தாங்க, அதனால தான் அவரை பார்த்து நான் வந்துட்டு பேசுகிற மாதிரி இருந்துச்சு, அதனால் அவர்கிட்ட பேசிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சரி பரவாயில்ல விடுங்க, வாங்க சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க வீட்டுக்கு வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ராகவன் வந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்துருக்காரு. அந்த வீட்டில் வந்துட்டு ரூமில் வந்து உட்காந்துருக்க மாதிரி காட்டுறாங்க. உட்காந்து யோசிச்சுட்டே இருக்காரு, என்னடா பண்ணுறது, இவன் வேற பணம் கேட்குறானே, நம்ம பணம் கொடுத்து கொடுக்கலாமா கொடுக்க வேணாமா, கொடுக்கலன்னா நம்மளை வந்து காட்டி கொடுத்துருவானே, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து நம்ம ராகவன் ஃபோன் வந்து இப்போ டேபிளில் இருக்குது. திடீர்னு வந்து ரிங் வருது, ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே இவருக்கு அந்த ஃபோன் வர்றது கூட காது கேட்கல. இவர் வந்து அந்த திங்கிங்லேயே இருக்கார், யோசிச்சுட்டே இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஃபோன் வந்துட்டே இருக்குது, எடுக்கல. என்னடா இது, பணம் தரேன்னு சொல்லிட்டு நம்ம ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அந்த ஆள் எடுக்காமல் அவளை தெனாவட்டா இருக்கானே, ஃபோர் ஃபோன் எடுக்கட்டும் அதுக்கப்புறம் அவனுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து இந்த சாட்சிக்கு ரொம்ப திமிரு ஏறி போயிடுது. அவர் வந்துட்டு அந்த மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டாவது டைமும் கால் பண்ணுறாரு. அப்போவும் வந்துட்டு நம்ம ராகவன் வந்து எடுக்காத மாதிரி தான் காட்டுறாங்க. ஏன்னா அவர் வந்துட்டு யோசிச்சுட்ருக்காரு. ரெண்டாவது தடவையும் கால் பண்ணுறான். கால் பண்ணுறப்ப வந்துட்டு இவர் இருக்கிற மாதிரி தெரியலை. உடனே அந்த சாட்சி மனசில் நினைக்கிறான், என்னடா இது நமக்கே ஆப்பு வச்சுருவானோ, ஒரு வேளை ஃபோனை எடுக்க மாட்டானோ, அப்போ நம்மளுக்கு பணம் வந்து கிடைக்காதோ அப்படின்ற மாதிரி வந்து மனசில் ரொம்ப புலம்பிகிட்டே இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம், இவன் எடுக்கிறானா இல்லையான்னு பார்ப்போம். அப்படி இவன் ஃபோனை எடுத்துட்டானா எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம பணத்தை கேட்டு நம்ம ஈஸியாக பணத்தை வாங்கிடலாம். அப்படி அவன் எடுக்கலை அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். ஏன்னா வீட்டில் போய் அவனை வந்து மீட் பண்ணாதான் அவன் வந்து பயத்தில் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு காசை எப்படியாவது கொடுப்பான், நம்ம வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னாலே அவன் வந்து காசை கொடுப்பான் அப்படின்ற மாதிரி வந்து மனசில் வந்து ரொம்ப யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு இன்னொரு டைம் கால் பண்ணுறப்ப நம்ம ரா மாறன் வந்து வந்துடுறாரு. மாறன் வந்துட்டு என்ன ஃபோன் அடிச்சுட்டே இருக்குது, நம்ம ராகவன் எடுக்காமல் ஏதோ யோசனையிலே உட்காந்துருக்கானே அப்படின்ட்டு ராகவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அவர் அப்பவும் காதில் வாங்க வாங்கலை. ஏன்னா அவர் மைண்ட் செட் ஃபுல்லாக அதில் தான் இருக்குது, இவன் என்ன பண்ண போகிறானோ ஏதோ அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காரு. மறுபடியும் டே ராகவா கூப்பிட்றது கேட்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப சொல்லு மாறா அப்படின்ட்டு ஒரு பதட்டமாக எழுந்திரிச்சு வந்து கேட்குறாரு. கேட்குறப்போ உனக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு, நீ பாட்டுல எடுக்காமல் என்னடா அப்படிப்பட்ட யோசனையில் என்னடா இருக்க, நீ எதை பற்றிடா யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லைடா நான் எதையுமே யோசிக்கலடா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, இல்லைடா உனக்கு ஃபோன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ டக்குன்னு ஃபோனை பார்த்தா நம்ம மாறன் வந்து எடுக்கிறாரு. எடுத்து ஏன்னா அன்னோன் நம்பர்னு வருது, இந்தா பேசு, யாரோ உனக்கு தெரிஞ்சவங்களா தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப உடனே வந்துட்டு நம்ம ராகவனும் ஃபோனை கையில் வாங்குறாரு. ஃபோனை கையில் வாங்கிட்டு சரி என்ன பண்ணுறதுன்னு பதட்டத்தில் அட்டன் பண்ணால் வந்து நம்ம எப்படியும் மாறன் கிட்ட மாட்டிக்குவோம், மாறனுக்கு தெரிஞ்சிடும், அப்புறம் அவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்ட்டு ஃபோனை அட்டன் பண்ணாமல் வேணும்னே வந்துட்டு கீழே போட்டுடுறாரு, தவறி விழுந்த மாதிரி போட்டுறாரு. ஐயோ ஃபோனு விழுந்துருச்சே அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காரு.
அதுக்கப்புறம் வந்துட்டு சரி மறுபடியும் அந்த ஃபோனை வந்துட்டு ராகவன் எடுக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏன்னா அந்த ஃபோன் வந்து ஆஃப் ஆகிடுது. ஏன்னா இவர் வந்து வேணும்ன்ட்டே தான் ஆஃப் ஆஃப் பண்ணியிருப்பார் போல். ஏன்னா எப்படியும் மாறனுக்கு உண்மை தெரிஞ்சிடும் அப்படின்ற ஒரு பயத்தில் தான் ஆஃப் பண்ணியிருப்பார் போல். சரி ஃபோன் ஆஃப் ஆகிட்டுடா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஃபோன் ஆஃப் ஆகிட்டா போய் சார்ஜ் போட்டு விட்டு அவங்களுக்கு யாருன்னு சொல்லி கால் பண்ணி பேசுகிறா அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு நம்ம மாறனும் போயிடுறாரு. அவர் யோசிச்சுட்டே தான் போகிறாரு, என்ன இவன் ஒரே பதட்டமாக இருக்கான், ஃபோன் வந்துட்டே இருக்குது, ஃபோனை எடுக்காமே உட்காந்துருக்கான், என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்ட்டு நம்ம மாறன் வந்து அந்த திங்கிங்லேயே வந்துட்டு போயிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ராகவன் வந்து சார்ஜ் ஃபோனில் சார்ஜ் போடுற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் சார்ஜ் போடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம வீராவை காட்டுற மாதிரி இருக்குது. வீரா வந்துட்டு என்ன நினைக்கிறாங்க, கண்டிப்பாக வந்துட்டு நம்ம வந்துட்டு என்ன இந்த உண்மையெல்லாம் யார் யார் மேலே தப்பு இருக்குது அப்படின்றத வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு, நம்ம எப்படியாவது நம்ம மாறனை வந்து வெளில காப்பாற்றிடணும். ஏன்னா கண்டிப்பாக அவன் வந்து கொலை பண்ணுறதுக்கெல்லாம் வந்து போக மாட்டான், அது தெரியாமல் எதர்ச்சியாக வேணால் நடந்திருக்கும், அவன் பிளான் பண்ணி க வந்து கொலை பண்ணலை அப்படின்ற அந்த அவன் மேலே விழுந்த பழியை வந்துட்டு நம்ம வந்து அதை வந்து இல்லைன்னு ஆக்கணும். கண்டிப்பாக வந்துட்டு அவன் ரொம்ப நல்லவன், அவனை எப்படியாச்சும் இந்த இதில் காப்பாற்றி காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு வீரா வந்து யோசிக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்கங்கிறத வந்து ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு வந்துட்டு வீரா வந்து ரொம்ப திங்க் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ மாறனுக்கு வந்துட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க வீரா அப்படின்ற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறத.